Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம், அரசும் மதமும். அதில் தொகுப்பாசிரியனின் முகவுரை. பாரதம் சுதந்திரம் பெற்றபோது ஸ்ரீ மகா பெரியவர்களின் அடியார்களான காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அரசியல் பிரமுகர்களில் சிலர் அவரிடம் தேசத்திற்கு ஆசியும் அன்றைய சட்டசபையாளர்களுக்கு அறிவுரையும் கொண்டதொரு ஸ்ரீமுகம் வழங்குமாறு வேண்டினர். அவரும் அவ்விதம் வழங்கி அருளினார். ஆயின் தீர்க்க தரிசனத்தின் மீதே போலும் தனித்தனியாக பிரித்து தேசத்துக்கென பொதுப்பட்ட ஓர் அருளுரையும் சட்டசபையாளருக்கென ஓர் அறிவுரையுமாக இரு ஸ்ரீமுகங்கள் வழங்கினார். தேசத்திற்கான ஸ்ரீமுகம் பத்திரிகைகள் மூலம் நாடெங்கும் வெளியிடப்பட்டது. ஆனால் சட்டசபையாளர்களுக்கான அறிவுரையாகிய மற்றொரு ஸ்ரீமுகத்தில் புதிய அரசில் தலைமை ஏற்கவிருந்த அவர்களது தலைவரால் ஏற்க முடியாத கருத்துக்களும் இருந்ததாக அப்பிரமுகர்கள் கருதியதால் போலும் அது பிரச்சாரத்திற்கே வராமல் சென்சார் செய்யப்பட்டு விட்டது. பிறகு 1972 சுதந்திர நாளின் வெள்ளி விழா வந்தபோது முன்பு முனிவர் விடுத்து பிரசுரமாயிருந்த ஸ்ரீமுகத்தை கல்கி இதழில் மீண்டும் வெளியிட முடிவு செய்யப்பட்டது. உபன்யாசங்களில் பழகு மொழியிலேயே குழந்தைக்கும் புரியுமாறு மொழியை கையாளும் முனிவர் எழுத்துருவில் ஸ்ரீமுகம் முதலியன விடுக்கும்போது இலக்கண மொழியிலும் சொற் சுருக்கத்துடனுமே அவற்றை உருவாக்குவார். சுதந்திர தின ஸ்ரீமுகம் அவ்வாறு அமைந்ததே. அதில் ஓரிடத்தில் எல்லோருக்கும் எளிதில் புரியுமாறு செப்பம் செய்யப்பட்டால் நலமாயிருக்குமோ என கல்கியின் அன்றைய அதிபர் ஸ்ரீ சதாசிவம் அவர்கள் எண்ணினார். பெரியவாளிடம் கேட்டுக்கொள்ளலாம் என்று தோன்றினால் நீ வேண்டுமானால் அவரிடம் விஷயத்தை சொல்லி கிளாரிஃபிகேஷன் கேட்டு வருகிறாயா என்று அப்போது அவ்வேட்டின் ஆசிரியர் குழாத்தில் பணியாற்றி கொண்டிருந்த என்னிடம் கேட்டார். இதற்கு 3 ஆண்டுகள் முன்பிருந்தே பெரியவாள் மடாதிபதி பொறுப்பை முற்றிலும் துறந்து பூஜ்ய ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கு அதனை முழுமையாக ஈந்து பெரும்பாலும் மௌனமாக காஞ்சி ஸ்ரீ மடத்திற்கு வெளியிலேயே வாசம் கொள்வதாக இருந்தார். தமது பெயரில் செய்தி விடுப்பது முதலியவற்றையும் சமாப்தி செய்தாயிற்று என்று அவரே கூறி அவற்றையும் நிறுத்திவிட்டிருந்தார். இந்நிலையில் நாடெங்கும் பிரச்சாரமான அவரது பழைய செய்தியைத்தானே மீண்டும் வெளியிடுகிறோம், இதற்கு அவரது அனுமதி கோர அவசியமில்லை என்ற எண்ணத்திலேயே அந்த ஸ்ரீமுகத்தை கல்கியில் பிரசுரிக்க எண்ணிய போது அதற்கு ஆதரவளித்திருந்தேன். இப்போது கிளாரிஃபிகேஷன் கேட்கப் போய் அவர் முதலுக்கே மோசமாக ஸ்ரீமுகத்தை வெளியிட வேண்டாம் என்று உத்தரவிட்டுவிடப் போகிறாரே என்று பயந்தேன். என் அச்சத்தை ஸ்ரீ சதாசிவத்திடமும் தெரிவித்தேன்.
அப்படி அவர்களுக்கு சம்மதமில்லை என்றால் நாம் போடாமல் தானே இருக்கணும். அதையும் தெரிந்து கொள்வதற்காகவே நீ ஒரு நடை போய்விட்டு வந்தால்தான் தேவலை என்று தோன்றுகிறது என்று அவர் தமக்கே உரிய குருபக்தியில் கூறினார். காஞ்சிக்கு வெளியே சிவாஸ்தானத்தில் அப்போது வாசம் செய்து கொண்டிருந்த ஸ்ரீ மகா பெரியவர்களிடம் சென்றேன். விஷயங்களை விண்ணப்பித்து கொண்டேன். அவர் பணித்ததன் மீது ஸ்ரீமுகத்தை படித்து காட்டி அதில் சற்று நெருடும் வாக்கியத்தை சுட்டி காட்டினேன். அதை அவரே வாங்கி வைத்துக்கொண்டு சிறிது நேரம் பார்வையிட்டார். பேப்பர் பேனா கொண்டு வந்திருக்கிறாயோனோ என்றார். எனக்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை. அனுமதி கிடைத்து விட்டதில் கையோடு வைத்திருந்த பையிலிருந்து காகித கட்டையும் பேனாவையும் எடுத்து வைத்து கொண்டேன். பெரியவாள் ஸ்ரீமுகத்தை பார்த்து கொண்டே டிக்டேட் செய்ய தொடங்கினார். என் ஆனந்தம் மேன்மேலும் பெருகும்படியாக டிக்டேஷன் பெருகிக் கொண்டே போயிற்று. நாங்கள் ஓரிடத்தில் மட்டுமே தெளிவுபடுத்த வேண்டினோமெனில் கேட்டதற்கு அதிகமாக, மிக அதிகமாக அவர் வழங்கிக் கொண்டே போனார். ஸ்ரீமுகத்தின் இரண்டாம் வாக்கியத்திலிருந்தே மாறுதல்கள் செய்தவர் மேலும் ஒரு பகுதி சென்ற பின் மிக பெரியதாகவே பழைய ஸ்ரீமுகத்தை காட்டிலும் பன்மடங்கு நீண்டதாக அரிய கருத்துக்களை சொல்லிக்கொண்டே போனார். உபன்யாசங்களில் பேச்சு நடையிலேயே சரளமாக உரையாற்றுபவர் இப்போது அதற்கு மாறான இலக்கண நடையிலும் அதே சரளத்துவத்துடன் மடை பெருக்கி போனது ஆச்சரியம். ஓரளவு நிறுத்தி நிதானமாகவே கூறினாரெனினும் அந்த திருவாயின் வேகத்திற்கு என் பலவீன கையால் ஈடு கொடுக்க இயலவில்லை. எதையும் நுட்பமாக உணரும் அவர் இதையும் புரிந்து கொண்டு, என்னால் இதைவிட ஸ்லோவாக சொல்ல வராது, நீ ஒரு மாதிரி கிறுக்கி கொண்டு போனாலே போதும், நான் சொல்கிறது உன் மனசில் நன்றாக பதிந்திருக்கும், அதனால் விட்டு போயிருக்கிற வார்த்தைகளையும் நீயே போட்டு கொள்ளலாம் என்று கூறியபடி அந்த அறிவமுத பிரவாகத்தை தொடர்ந்து பாய்ச்சினார். முடிவில் பழைய ஸ்ரீமுகத்திலேயே திருக்கண் பதித்து அதன் வாசகங்களையே சிறு மாறுதல்கள் கூடுதல் குறைத்தல்களுடன் மொழிந்து பிரவாகத்தின் பூர்த்தியாக புதிய மங்கள வாக்குகள் கூறி நிறைவு செய்தார். சற்றும் யோசித்து நிறுத்தாமல் மாற்றங்கள், புது சேர்க்கைகள், மீண்டும் பழைய ஸ்ரீமுகத்திற்கே திரும்புதல் என்று தங்கு தடையறியா பிரவாகமாகவே அவர் செய்தார். அவர் ஒருவராலேயே அப்படி செய்ய இயலும். முடித்த பின் அவரே சொல்லி தெரிந்ததுதான். சட்ட சபையாளர்களுக்கென அவரிடமிருந்து அறிவுரை பெறப்பெற்று, ஆனால் அதன் கருத்துக்களில் சிலவோ பலவோ அன்றைய மத்திய அரசு பீட முக்கியஸ்தருக்கு ஏற்புடையதாக இராதோ என்பதால் அவரே கூறியபடி முழுக்கவே சென்சார் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்ற விஷயம். இதை அவர் தெரிவித்த விதத்திலிருந்து அந்த அறிவுரை கருத்துக்களையே தான் தற்போது அவர் செய்த நீண்ட விரிவாக்கத்தில் வழங்கி இருக்கிறார் என்று தெளிவாக புரிந்தது.
மாமேதை என்பதற்கு மேற்பட்ட ஏதோ ஒன்றான அவர் கால் நூற்றாண்டுக்கு முந்தைய அந்த அறிவுரை வாசகங்களையே கூட முற்றிலும் இப்போது திரும்பவும் கூறியிருக்கக்கூடும். 1972 இப்புதிய ஸ்ரீமுகம் அருளப்பட்ட போதிலும் அது 1947 வருடத்திய பின்னணியில்தான் வழங்கப்பட்டுள்ளது என்ற ஆச்சரியமான உண்மையை கவனித்தீர்களாயின் நீங்களும் இவ்வாறே எண்ணுவீர்கள். ஆயினும் இவ்வறிவுரையின் சில பகுதிகள் குறித்து இவ்விஷயமாக ஓர் ஐயப்பாடு எழுகிறது. மாற்று கருத்து கொண்டோர் தொடர்பாகவும் கண்டனமாக தோன்றும் மொழியை கையாளாது அவர்களையும் பதமாக வழிக்கு திரும்பும் வகையில் மொழிவதே ஸ்ரீ பெரியவாளின் வழக்கம். இவ்வறிவுரையிலோ இதற்கு மாறாகவும் அவர் சில இடங்களில் குரல் கொடுப்பதே ஐயம் எழுப்புகிறது. அவர் பழைய அறிக்கையில் மொழிந்த 1947 புது அரசு அமைத்தவர்களின் உத்தேசமாக மட்டுமே இருந்த கருத்துக்களில் பல இவ்வறிக்கை மொழிந்த 1972 காரியமாகவே ஆகியிருந்ததில் அவருக்கு ஏற்பட்டிருந்த உணர்ச்சியினாலேயே இவ்விதம் வழக்கத்திற்கு மாறான குரலில் பேசியிருப்பார் போலும். உரையில் சில பகுதிகள் சட்டசபையாளருக்கென இன்றி பொதுமக்கள் சமூகத்திற்கோ அதன் ஒரு சாராருக்கோ கூறப்பட்டதாக காண்கின்றன. இவையும் சுவாமிகள் புதிதாக சேர்த்தனவாக இருக்கும். கல்கியின் சுதந்திர வெள்ளி விழா ஏட்டுக்கு ஓர் எதிர்பாரா கட்டுரை போனஸ் கிடைத்ததில் சொல்ல முடியாத மகிழ்ச்சியுடன் சென்னை திரும்பினேன். ஓரிரு நாள் சென்ற பின் பெரியவாளை காண வருமாறு தொலைபேசி செய்தி வந்தது. வயிற்றில் புளியை கரைத்தது. சென்றேன். மேட்டர் பிரிண்டர் ஆகிவிடவில்லையே என்று விசாரித்தார். இல்லை என்று மென்று விழுங்கிக் கொண்டு சொன்னேன். அப்படித்தான் நினைத்தேன். நல்லதாக போச்சு. அதை ஒன்றும் இப்போது பப்ளிஷ் பண்ண வேண்டாம் என்று தோன்றுகிறது. 3 வருஷமாகத்தான் நானும் கொஞ்சம் நிஜ சாமியார் மாதிரி சோஷியல் லைஃபிலிருந்து ஒதுங்கி இருக்கிறேன். இப்போது உங்களுக்கு மெசேஜ் கொடுக்க போக இன்னும் பல பேரும் நான் வாயை திறக்க மாட்டேனா என்று காத்து கொண்டிருப்பவர்கள் பிடித்து கொள்வார்கள். உங்களுக்கு மட்டும் தலையை ஆட்டிவிட்டு அவர்களுக்கு ஆட்ட மாட்டேன் என்றால் மறுபடி என்னை சம்சாரம் இழுத்து வைத்து கொண்டு விடப்போகிறதே என்று இருக்கிறது. நீயே யோசித்து பாரு. சதாசிவத்திடமும் கேளு. அப்புறம் பண்ணுகிறபடி பண்ணிக்கொள்ளுங்கோ. எனக்கு வேண்டாமே என்றுதான் இருக்கு என்றார் ஸ்ரீ சுவாமிகள். எனக்கு அழுகை வந்தது. விஷயம் நிறுத்தப்பட்டதற்காக மட்டும் இல்லை, அவரது உயர் பண்பு என்னை உருக்கியதிலும் தான். எத்தனை வினயம் அவருக்கு! வேண்டாம் என்றிருந்தால் வேண்டாம் தானே. அப்படிப்பட்ட ஸ்தானத்தில் இருப்பவர். ஆயினும் பிறர் கருத்துக்கு விடுகிறார். அதிலும் சிறியோரிலும் சிறியேனான அடியேன் கருத்துக்கும். ஸ்ரீ சதாசிவம் என்ன சொல்வார்? அவா இஷ்டம்தான். அவா மனசுக்கு நம்மாலே சிரமம் கொஞ்சம் கூட ஏற்படலாமா என்று கூறி சகஜமாக முடித்துவிட்டார். மீண்டும் சிவாஸ்தானம் சென்று கல்கி ஏட்டில் வெளியிடப் போவதில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டேன்.
ஸ்ரீ சரணர் கூறினார், முதலில் ஒரு தடவை சென்சார் ஆச்சு. மெசேஜ் கேட்டவர்கள் சென்சார் பண்ணினார்கள். இப்போது மறுதடவை மெசேஜ் கொடுத்தவனே சென்சார் பண்ணிவிட்டேன், வருத்தப்படாதே. அப்புறம் எப்போதாவது யாரும் சென்சார் பண்ணாமல் பிரயோஜனமாகலாம். அப்புறம் என்று அவர் ஒரு விதமாக தொனி கொடுத்து வேறு சில சமயங்களிலும் சொன்னதுண்டு. அவை யாவும் அவர் ஒரு மானுட காயத்திற்குள் வாழ்ந்த ஆயுட்காலம் முடிந்த அப்புறமே நிறைவேறியுள்ளன. அதே வரிசையில் சுதந்திர தினத்தன்று வழங்கி அதன் வெள்ளி விழாவின் போது தலை தூக்கி மட்டும் பார்த்த அவரது அறிவுரை பொன்விழாவும் நடைபெற்ற அப்புறம் இப்போது முழு உருவில் வெளியாகிறது. 1997இல் நிகழ்ந்த சுதந்திர பொன்விழாவின் போது கல்கி வெளியிட்ட சிறப்பு மலருக்கு இவ்வறிவுரையை வழங்க வாய்ப்பு ஏற்பட்டது. என் பழைய கோப்புகளை அலசலானேன். நல்லதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் கலந்து கலந்து வந்தன. 1972இல் சுவாமிகள் அறிவுரை அருளிய உடனேயே கல்கியில் பிரச்சுரிப்பதற்காக நான் எழுதி கொண்ட கிறுக்கலான சுருக்கலான மூலத்தை ஒரு நாள் முழுதும் செலவிட்டு முழு வடிவமாக உருவாக்கினேன். அப்போது அவரே பிற்பாடு திருத்தமாக நினைவுக்கு வரும் என ஆசி அளித்திருந்ததன் பலனாக அறிவுரை முற்றிலும் அவரது இலக்கண ரீதியான வாய்மொழியிலேயே மனத்திற்கு வந்து அதனை எழுத்தில் வடித்து விட்டேன். இப்போது கோப்புகளில் தேடிய போது துரதிருஷ்டவசமாக அந்த நல்லுரு பெற்ற முழு வடிவம் கிடைக்கவில்லை. எனினும் இதனிடையில் சற்று நல்ல திருஷ்டமாக என்னுடைய கிறுக்கல் சுருக்கல் மூல பிரதி அகப்பட்டது. அதை வைத்துக்கொண்டு உரையின் புனர் நிர்மாணத்தில் இறங்கினேன். அருள்வன்மையில் மேலும் சுமார் முக்காற் பங்கு நல்ல திருஷ்டம் அடித்தது. அதாவது சுவாமிகள் உரையருளி கால் நூற்றாண்டு கடந்துவிட்ட போதிலும் அவர் அன்று செய்த ஆசிவாக்கின் சக்தியில் சுமார் முக்காற் பங்கு உரை தடதடவென்று அவர் அன்று மொழிந்த ரீதியிலேயே மனத்துக்கு வந்துவிட்டது. எனினும் துரதிருஷ்டம் என்னவெனில் சுமார் முக்காற் பங்குதான் இப்படி வந்ததே தவிர பாக்கி சுமார் காற்பங்கு ஒத்துழையாமை செய்தது. மூலப்படிவம் ஒரே கிறுக்கலாக எழுதப்பட்டிருந்ததால் அப்பாகங்கள் புரியவில்லை. ஆசி சக்தியை சிறிது ஒழித்தும் சாமியார் விளையாடினார் என்றே சொல்ல வேண்டும். ஏனெனில் இதைவிடவும் மிக சுருக்கமாகவும் கிறுக்கலாகவும் என்னிடமுள்ள ஏராளமான குறிப்புகளிலிருந்தும் தெய்வத்தின் குரலுக்காக நான் தொகுக்கும் போது தங்கு தடையின்றி மடமடவென்று மடை திறந்த வெள்ளமாக அடியேனை அவரது திருமொழிகளால் எழுதுவித்து கொண்டே போயிருப்பவராயிற்றே அவர். ஆகையால் தெய்வத்தின் குரலின் இந்த 7ஆம் பகுதியில்தான் இவ்வுரை முழு வடிவில் வெளிவர வேண்டும் என்ற திருவுள சங்கற்பத்திற்கிலேயேதான் அவர் சுதந்திர பொன்விழாவின் போது இவ்வுரையின் சில பகுதிகளை ஒளித்து வைத்து விளையாடினார் போலும். ஆயினும் எனக்கு தெளிவாக புரிபட்டு நான் எழுதிய அளவிலும் கூட அறிவுரை மிக நீண்டதாக இருப்பது தெரிந்ததால் எப்படியும் இவ்வளவு நீண்ட கட்டுரை வெளியிடுவது பத்திரிகையாளருக்கு சிரமமாக இருக்கும். புரிபடாத பகுதிகள் இல்லாமலே கூட கட்டுரை மிக பெரியதாக தான் இருக்கும். எனவே இதற்கு மேல் தலையை பீத்து கொள்ளாமல் தற்போது நல்வடிவம் செய்திருப்பதையும் கூட குறைத்தே அனுப்பி வைப்போம் என முடிவு செய்தேன். அவ்வாறே இப்போது மூன்றாம் முறையாக சில பகுதிகளை நான் வேறு சென்சார் செய்து அனுப்பினேன். கல்கி மலரில் அது நல்ல முறையில் வெளியாயிற்று. ஆயின் நானே சென்சார் செய்தது எனக்கு குற்ற உணர்ச்சி அளித்தது. காரணம், நீக்கிய அப்பகுதிகள் சுவாமிகளின் திருவுளத்தில் ஆழ்ந்த இடம் பெற்றவை என்பதே. தவற்றை திருத்திக் கொள்ள ஒரு உபாயம் கண்டேன். மீண்டும் முயற்சி செய்து புரியாத பகுதிகளை புரிந்து கொண்டு அதனையும் புரிந்தும் நானே நீக்கிவிட்ட பகுதிகளையும் கல்கியில் வெளியான உரையுடன் சேர்த்து விஜயபாரதம் ஏட்டுக்கு வழங்கலாம் என்பதே நான் கண்ட உபாயம். அவ்வேற்றின் தீபாவளி மலரில் அவர்கள் எவ்வளவு நீண்டதாயினும் அதனை வெளியிடுவார்கள் என்ற நம்பிக்கையில் முற்றுருவை தயார் செய்ய தொடங்கினேன். சாமியார் மீண்டும் விளையாடினார். உடல்நிலையும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் பிரதிகூலம் செய்ததால் பணி சீராக நடக்காமல் கடைசி நிமிஷத்தில்தான் அவசர கோலமாக முடிக்க வேண்டியதாயிற்று. இன்னமும் அக்காற்பகுதி சரிவர புரிபடத்தான் இல்லை. ஏதோ ஒரு தினுசாக ஒப்பேற்றி அனுப்பிவிட்டேன். கடைசியில் அதை விஜயபாரதத்தினால் தீபாவளி மலரில் வெளியிட இயலவில்லை. ஆயினும் அதை அவர்கள் பொக்கிஷமாக போற்றி தமது வார ஏட்டில் தொடராக வெளியிட முன்வந்தார்கள். வாராவாரம் இடைவெளிகளில் கட்டுரை தொடர் வெளியானது. எனக்கு மேலும் தலையை பீத்து கொண்டு உரையை முற்றுருவம் செய்வதற்கு நிறைய அவகாசம் அளித்த நல்வாய்ப்பல்லவா? ஆயினும் வாய்ப்பை நான் பயன் செய்து கொள்ள இயலாமல் பிரதிகூல சூழல் தொடர்ந்தது. இடையே அவ்வப்போது பழைய குறிப்புகளுடன் சிறிது பீத்து கொண்டும் முன்னர் புரிந்து கொண்ட சுமார் முக்காற் பங்குக்கு அதிகமாக எதுவும் தெளிவுபடாததால் இப்போது ரூபமாகி இருப்பதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய முழு ரூபமும் என்று முடிவு செய்து அப்படியே விட்டுவிட்டேன். நான் விட்டுவிட்டேன் என்பதை விட நான் விடும்படியாக சாமியார் விளையாடினார் என்று சொல்வதுதான் சரியாயிருக்கும். ஆம், அவர் சங்கற்பமின்றி அவரது திருமொழி எப்படி வர முடியும்? எக்காரணத்தினாலோ தெய்வத்தின் குரலின் இவ்வேழாம் பகுதிக்கே தமது உரையின் முழு ரூபமும் என்று முகூர்த்தம் வைத்து ரிசர்வ் செய்து வைத்தார் போலும். எனவே முற்றுருவில்லாத உரையேதான் விஜய பாரத தொடராகவும் வரச் செய்து விட்டார். வேறு வழியின்றி முன்பு செப்பம் செய்த அளவோடு உரையை விடும்படியாயிற்று. சென்சாரில் சிறிதும் வெட்டுப்படாத முழு உருவ அறிவுரை என்ற பெயரில் அதுவே கட்டுரை தொடராக வெளியாகி முற்று பெற்றது. நான் ஊக்கியதன் மீது முன்னாள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி ஆசிரியர் ஸ்ரீ RS Narayanaswamy அதனையே ஆங்கிலத்திலும் ஆக்கினார். அதன் பகுதிகள் விவேகானந்த கேந்திரத்தினரின் யுவ பாரதி ஆண்டு மலரில் வெளியாயிற்று. இவ்வாறு மகா பெரியவாளின் முழுமை பெறாத உரையின் பகுதிகள் உலக மொழியான ஆங்கிலத்தில் அச்சில் வெளியாகி விட்டதை கண்டபின் எப்படியேனும் மெய்யாகவே உரையில் புரியாது விட்ட பகுதிகளையும் புரிந்து கொண்டு அந்த சத்தியமான முழு வடிவை வெளியிட வேண்டும் என்ற ஆர்வம் எனக்குள் பொங்கி எழுந்தது. ஆர்வம் என்று சொன்னால் போதாது. நம்மிடம் ஒரு தெய்வ மனிதர் உலகுக்கு அளிப்பதற்காக ஒப்பு கொடுத்த ஒரு நிதியத்தில் ஒரு பங்கு உரியவர்களை அடையாதபடி செய்துவிட்ட கொடுங்குற்ற உணர்ச்சியில் பிறந்த கழிவிறக்க தாபமே அது. அருளாளர் அவ்வளவு அழுத்தமாக அவரது அறிவுரை எனக்கு திருத்தமாக நினைவில் வரும் என கூறியும் இப்படி மூடியாகவே நினைவு வந்ததெனில் அதற்கு காரணம் என் பக்தி விசுவாச குறைவே என்று கருதி வருந்தினேன். முழு முயற்சி செய்து அவர் அருளில் முழு நம்பிக்கையை பற்றி கொண்டு புரிபடாத பகுதிகளில் மீண்டும் இறங்கினேன். முடிவாக நல்லதிர்ஷ்டம் கோட்டையடியாக அடித்துவிட்டது. சாமியார் சோதனை விளையாட்டை அமோக அருள் லட்டுப்பந்து விளையாட்டனாக மாற்றினார். என் தவறை நான் உணர்ந்து பச்சாதாபப்பட்டதற்கு அவர் இறங்கியதே அவர் வைத்திருந்த முகூர்த்தத்திற்கும் சரியாக அமைந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தெய்வத்தின் குரல் தொகுப்பதில் வழக்கமாக அவர் காட்டும் அருள்வன்மை அதன் முழு வடிவில் செயற்படலாயிற்று. புரியாத விஷயங்கள் அனைத்தும் அதிகம் தலையை பிய்த்து கொள்ளாமலே லட்டு லட்டாக தெளிவுபட்டன. எத்தனை சாரமான கருத்துக்களை அடியோடு கோட்டை விடாது முடிவிலாவது பெற்றுவிட்டோம் என்று பூரிக்கச் செய்துவிட்டார். முடிவாக கிட்டிய அந்த அறுவடையே இதோ அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக கண்ணாமூச்சி காட்டிய பொன்னான அறிவுரையின் மெய்யான பூரண ரூபமாக மலர்வது. இனி அவ்வறிவுரையை தெய்வத்தின் குரலிலேயே கேட்போம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் தெய்வத்தின் குரல் முதல் பாகத்திலிருந்து 6ஆம் பாகம் வரைக்கும் தனித்தனி எபிசோடாக இருக்குது. தெய்வத்தின் குரல் 7 பகுதிகளையும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தினம் ஒரு எபிசோடாக கேளுங்க. நம்ம மகாபெரிவா அருளிய அனைத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரிவாச்சரணம்.